முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக உன் துணையை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன் துணை உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று ஒரு வயதான மூதாட்டி ஒன்று ஒரு காரியம் செய்து கொண்டு இருக்கின்றாள். யார் என்று உனக்கு வெளிச்சம் போட்டு நான் காட்டுகின்றேன் தங்கமே. நீ எல்லோரிடத்திலும் சிரித்து பேசுவது போல் நடித்து கொண்டு இருக்கின்றாய். நீ பிறரிடம் சிரித்து பேசுவதால் அனைவரும் நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றாய், மகிழ்ச்சியான குணத்துடன் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. ஆனால் அது உண்மை அல்ல. உன்னுடைய மனதிற்குள் நிறைய வலிகள், மிகவும் அதிகமான காயங்கள், இவை யாவற்றையும் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். தனிமையில் இருக்கும் பொழுது உன்னை அறியாமலேயே உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுக்குள் வந்து விடுகின்றது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம் என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்கவே என்னுடைய கரங்கள் வரும். நிச்சயம் உன்னை இச்சோதனைகளில் இருந்து விடுபட உன் அப்பா நான் துணையாக நிற்பேன். எந்த பக்கம் திரும்பினாலும் உறவுகள், நட்புகள் என அனைவராலும் ஒதுக்கப்பட்டு சில நேரங்களில் தனி மரமாய் நீ நிற்கின்றாய் தங்கமே. இனி நான் என்ன செய்ய போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன்னுடைய புலம்பல் எனக்கு புரிகின்றது. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண் முன் நான் தெரியப்படுத்துவேன். இப்பொழுது நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் தங்கமே. சிறிய விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் நீ இருக்கின்றாய். வேண்டாம் தங்கமே, எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உன் கூடவே இருக்கும் யாரையும் எளிதாக நம்பி விடாதே. உன் கூடவே இருந்து ஒரு வயதான மூதாட்டி உன்னையும் உன்னுடைய துணையையும் பிரிக்க சதி திட்டம் போடுகின்றாள்.
இருந்தாலும் உன் துணையிடம் என்னதான் உன்னை பற்றி கூறினாலும் அவர் நம்பவில்லை. என்னவளை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் எதுவும் கூற வேண்டாம் என்று கூறி விடுகின்றார் தங்கமே. இந்த அளவிற்கு உன்மேல் பாசம் காட்டும் அந்த ஒரு உறவை நீ எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. அதேபோல் யாராவது உன்னிடம் வந்து உன் துணையை பற்றி கூறினாலும் அந்த இடத்தில் நீ விட்டு கொடுக்காமல் பேச வேண்டும். அதுதான் உண்மையான உறவுக்கு அழகு. என் பிள்ளையும் நீயே அப்படியே இருப்பாய் என்று எனக்கு தெரியும். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.